குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். இனி மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா?
டேய் எதுக்குடா இங்க வந்து என்ன பார்த்துட்டு இருக்க? நானே தனியா வந்து உட்காந்துட்டு இருக்கேன், இவன் வேற பின்னாடியே வந்துகிட்டு. ஒரு பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்தா போதுமே, அப்படியே முழுங்குற மாதிரி பார்த்துட்டு இருக்குது.
பொண்ணா? ஐயோ, எங்க இருக்கு பொண்ணு? இங்க எந்த பொண்ணுமே இல்லையே.
டேய் என்னடா நக்கலா உனக்கு? ஏன் என்ன பார்த்தாலும் உனக்கு பொண்ணு மாதிரி தெரியலையா?
பார்த்தா எல்லாம் தெரியல, ஆனா உன்னோட அந்த குட்டை பாவாடைய பார்த்து நீ பொண்ணுதான்னு கண்டுபிடிச்சிடலாம்.
லூசு லூசு, உன்கிட்ட பேசியே நான் பைத்தியம் ஆயிடுவேன். ஆல்ரெடி நான் டென்ஷனா இருக்கேன், நீ வேற என்ன காண்டாக்காம போடா. இந்த வேலை நமக்கு கிடைச்சது கனவா இல்லடி உண்மைதானா? அந்த ஹிட்லர் தான் ரொம்ப திமிரு பிடிச்சானாச்சே, அவன் எப்படி அவனோட கம்பெனில எனக்கு வேலை போட்டு தந்தான்? ஆனா இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஏதோ பெருசா பக்காவா பிளான் பண்ணி தான் எனக்கு வேலையே தந்திருப்பான்னு நினைக்கிறேன். <laughs> என்ன பிளான் பண்ணாலும் இந்த ஷாலு கிட்ட எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகாது. டேய் ஹிட்லர், என்னை பாக்குற இடம்லாம் இன்சல்ட் பண்றல, சிறுடா உனக்கு இருக்கு. இந்த ஷாலு கிட்ட நல்லா மாட்டிக்கிட்ட. நீ என்னவோ உன்கிட்ட நான் மாட்டினதா நினைச்சிட்டு இருக்க, அது இல்லடா உண்மை, நீ தான் என்கிட்ட மாட்டிக்கிட்ட. அக்கா என்னக்கா அப்படி தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க? ஏய் பப்ளு, காலேஜ்க்கு போயிட்டு வந்துட்டியாடி? நான்லாம் காலேஜ் போயிட்டு அப்பவே வந்தாச்சு. நீ என்ன இந்த எக்ஸாம்லாம் ரைட் பண்ணிட்டு வீட்டுல வந்து தீவிரமா யோசிச்சுட்டு இருக்க பிள்ளைங்க மாதிரி யோசிச்சுட்டே இருக்க, அப்படி என்னக்கா போட்டு குழப்பிட்டு இருக்க? ஐயோ எல்லாம் அவனாலதான், அவனால வந்த வேணாதான். அவனா? ஹை அக்கா, யாருக்கு அவன்? என்ன லவ்வா? ஏய் ஏங்கா அப்படி என்னத்த தப்பா கேட்டுட்டனா? ஒரு வயசு பொண்ணுகிட்ட இதை கேக்குறதுல என்ன தப்பு? ஏய் போடி, நானே நொந்து நூடுல்ஸா இருக்கேன், நீ வேற லவ் கிவ்னு வந்து சொல்லிட்டு இருக்க. அந்த லவ் கிவ்வெல்லாம் எனக்கு என்னைக்குமே வராது. ஓ அப்படிங்களா மேடம், ஓகே ஓகே. அப்போ அந்த அவன் யாரு? ஏய் அதுதாண்டி அந்த ஹிட்லர், போற வர இடம்லாம் அவனை அசிங்கப்படுத்துறான்டி ராஸ்கல். இப்ப எதுக்குக்கா அவனை திட்டிட்டு இருக்க? இன்னைக்கும் ஏதாவது வம்பு வந்துட்டா என்ன ரெண்டு பேருக்கும்? அதையும் பப்ளு கேக்குற. இன்னைக்கு இன்டர்வியூக்கு போன பத்தியா, அந்த கம்பெனியோட எம்டியே அவன் தான். வாட், அவனா? என்னக்கா சொல்ற நீ? ஆமாடி சுவாமி, அவன்தான். நான் வேற ஹஸ்பண்ட் ஹிஸ்பண்டுன்னு சொல்லி ஒரே அசிங்கமா போச்சுடி. அக்கா எல்லாம் ஓகே தான், ஆனா இந்த கம்பெனியோட எம்டி தான் உன் புருஷன்னு சொன்ன பாரு, அதை நினைக்கும் போதுதான் சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணவே முடியல.
அடியே போதும் நிறுத்தடி, இதெல்லாம் ஒரு பெரிய காமெடின்னு கெக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்க. யாருக்கு தெரியும் அவன் தான் கம்பெனியோட எம்டின்னு. போயும் போயும் இவனை போய் என் புருஷன்னு சொன்னேன். அக்கா, ஆனா எனக்கு என்னமோ அந்த ஹிட்லர் பெருசா ஏதோ பிளான் பண்ணிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் உங்களுக்குள்ள இவ்வளோ மோதல் இருந்தும் உன்னை அவனோட கம்பெனில செலக்ட் பண்ணியிருக்கான். சௌமி, அவன் என்ன பிளான் பண்ணாலும் எதுவும் நடக்காது. இந்த ஷாலு யாரு? நானும் எப்பண்டா அவனை பழி வாங்கலான்னு தான் காத்துட்டு இருந்தேன். ஆனா இப்போ நல்ல ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவனை ஒரு வழி பண்ணணும். அக்கா வேணாங்க்கா, அவனை பார்த்தா ஏதோ ரொம்ப டெரர் பீஸ் மாதிரி இருக்கு. நீயா போய் வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்காத, அவ்வளோதான் என்னால சொல்ல முடியும். ஏய் சௌமி, அவனை ஒரு பழி பண்ணாம எனக்கு தூக்கமே வராதுடி. அவனுக்கு இனிமேதான் 7.5 சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்னவோ பண்ணி தொலை, நான் சொல்லி நீ கேட்கவா போற? ஏய் பப்ளு குட்டி, அக்காக்கு ஒன்றும் ஆகாதடி, நீ கூலா இரு. ஏண்டி காலேஜ் எல்லாம் எப்படி போகுது? இந்த சீனியரை பத்தி அக்கா கிட்ட சொல்லிடலாமா? வேணாம் வேணாம், சொன்ன வேற காலேஜ்க்கே வந்து அவனை உண்டுலன்னு பண்ணிடுவா. என்னடி காலேஜ் எப்படி போகுதுன்னு கேட்டா இப்படி அமைதியா இருக்க, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனை என்ன காலேஜ்ல? அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நல்லா தான் போயிட்டு இருக்கு. எனக்கு ஒரு ஃப்ரெண்டும் கிடைச்சிருக்கா. சரி சரி, ம் அப்புறம் எதுனாலும் அக்கா கிட்ட சொல்லு சரியா? ம் லவ் யூக்கா.
என்ன அனு ஏதோ கோவமா இருக்க மாதிரி இருக்கு. ஒருவேளை அபி இவளை ஏதாவது திட்டிட்டானோ? என்னன்னு கேட்போம். ஹனுமா என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ லவ் பண்ணிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியல?
என்ன கோவமா பேசிட்டு இருக்க? ஏதாவது பிரச்சனையா என்ன?
போங்க பார்வதி அத்தை, இந்த அபி என்னை ரொம்பவும் அவமானப்படுத்துறான், கடுப்பா இருக்கு.
ஹனுமா, இந்த சொத்து எல்லாம் நம்ம கைக்கு கிடைக்கணும்னா நம்ம எல்லாத்தையும் பொறுமையா தான் டீல் பண்ணணும்.
அத்தை, நான் எப்ப எனக்கு சொத்து வேணும்னு கேட்டேன்? எனக்கு சொத்தெல்லாம் தேவையே இல்லை. ஹபி ஹபி மட்டும்தான் வேணும் எனக்கு. அவன் மேல எனக்கு சின்ன வயசுல இருந்தே ஆசை, அதுவும் உங்களுக்கே தெரியும்ல. அவன் அவன் எனக்கு வேணும், அதுக்காக நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்.
உனக்கு அபி வேணும், ஆனா எனக்கு சொத்து வேணும். இங்க பாரு, நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியல. அவனை எப்படியாவது உன் வழிக்கு கொண்டு வா. அவனை உன் வழிக்கு கொண்டு வந்தாதான் உனக்கு அபி கிடைப்பான். அதே போல எனக்கு சொத்தும் கிடைக்கும்.
நானும் நிறைய ட்ரை பண்ணிட்டேன் அத்தை, ஆனா அவன் எதுக்கும் மயங்குற மாதிரியே தெரியல. அவனை எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அத்தை.
ஏய், அதான் நேத்தே சொன்னேன்ல, கொஞ்சம் பொறுமையாயிரு. நானுமே நிறைய ஐடியாலாம் வச்சிருக்கேன். அதோட இப்போவும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். உன் மாமா கிட்ட இதை பத்தி பேசி அவர் மனசை எப்படியாவது மாத்தணும். ஏன்னா அவருக்கே உன்னை அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல இஷ்டமே இல்லை. அதனால ஃபர்ஸ்ட் அவரை தான் சம்மதிக்க வைக்கணும். அதுக்கப்புறமா அபிகிட்ட அவரே பேசுவார். சரியா?
ம் அத்தை சீக்கிரமா பேசுங்க அத்தை. ஆனா நீங்க நேற்று சொன்ன ஐடியாலாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. நான் இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணியும் அவனை திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறான். இன்ஃபேக்ட் நான் இந்த மாதிரி ட்ரெஸ் போடுறதே அவனுக்காக தான். ஆனால் அவனுக்கு அது புரியவே மாட்டேங்குது.
சரி அனுமா, நீ எதையும் யோசிக்காத, நான் பார்த்துக்கிறேன். நீ நிம்மதியாக போய் தூங்கு.
ம் சரிங்க அத்தை, உங்களை தான் நம்பியிருக்கேன்.
வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பாவை பார்வை மொழி பேசும். யார் என்று அறியாமல் பெயர் கூட தெரியாமல் இவளோடு ஒரு சொந்தம் உருவானதே. கேட்காமல் தடுத்தாலும் நிற்காமல் இவன் போகும் வழி எங்கும் மனம் போகுதே.
இன்னைக்கு ஃபுல்லா என் அழகிய நான் காலேஜ்ல பார்க்கவே இல்லை. அவளை ரொம்ப மிஸ் பண்றேன். இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பா? தூங்கிட்டு இருப்பாளா? அவ கூட பேசணும் போல தோணுதே. ஆனா அவளோட நம்பர் கூட என்கிட்ட இல்லை. நாளைக்கு ஃபர்ஸ்ட் வேலையா அவளை மிரட்டியாவது நம்பரை வாங்கிடணும். ஐயோ எனக்கு வெக்க வெக்கமா வருதே. நாளைக்கு இருக்குடி உனக்கு. நீ முழிக்கிற அழக ரசிச்சுட்டே இருக்குன்னு போல இருக்குடி என் செல்ல அழகி. இவன் இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்கான்? டேய், ஐயோ அண்ணா, அண்ணா, டேய் இந்த நேரத்துல இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? தூங்கல? அது வந்து அண்ணா இன்னும் தூக்கம் வரல, அதான் இங்க நின்று அப்படியே நிலாவை பார்த்துட்டு நிக்கிறேன். டேய் தூக்கம் வரலன்னா இங்க வந்து நிப்பியா? பனி பெய்யுது பாரு, உள்ள போ. கண்ணை மூடிப்பாடு, தூக்கம் தானா வரும். ம் சரிண்ணா, இதோ போறேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லா அழகான விஷயத்தையும் நான் வெறுக்கிறேன். இந்த நிலா எல்லாமே போய் தான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் இந்த நிலாவை போல கொஞ்ச நேரம் சந்தோஷம் தந்துட்டு போயிருவாங்க. யாருமே நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. எல்லாரும் எல்லாரும் நம்பிக்கை துரோகிங்க.
என்ன ஹீரோ சார், இது உங்களோட கோவம் மாதிரி தெரியலையே, இது கஷ்டம் அழுக மாதிரி தான் தெரியுது. உங்களோட ஃப்ளாஷ்பேக் கொஞ்சம் அதிபயங்கரமா இருக்கும் போல. அதையும் பொறுத்திருந்து பார்ப்போம். எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாருக்கும் வெளிச்சத்தை தரங்களா, உங்களுக்கும் கண்டிப்பா வெளிச்சத்தை தரும். ஏய் ஹாப்பி, நீ எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? உன்னை பார்த்துட்டே இருக்கலாம். ஆனா நீ தான் ஒருத்தையும் பார்க்க மாட்டேங்கிறியே.
என்னடி முழிச்சிட்டே இருக்க? என் ரூமுக்கு வேற வர ஆரம்பிச்சிட்டியா? எத்தனை வாட்டி தான் உன்னை திட்டுறது?
ஏய் அபி மாமா, காம் டவுன் காம் டவுன். எதுக்கு இப்ப கோவப்படுறீங்க? ஓவர் கோவம் உடம்புக்கு ஆகாது.
ஏய் காலங்காத்தாலே என்னை இரிட்டேட் பண்ணாம இங்கிருந்து போறியா நீ? ஏய் நீ மட்டும் இப்ப இங்க இருந்து போல, என் வாய் பேசாதடி, கை தான் பேசும். மரியாதையா போயிரு.
என்ன மாமா, உங்களுக்கு வேற டைலாக்கே எழுதி தரலையா? சேம் டைலாக் தான் டெய்லி பேசுறீங்க. இவ்வளவு நாள் மட்டும் என்ன வாயா பேசிச்சு, கை தானே பேசிச்சு. ஆனா அந்த கை கொஞ்சம் டிஃப்ரெண்டா பேசினா நல்லா இருக்கும்.
என்னடி வளர்ற?
என்ன மாமா, நான் பேசுறது உனக்கு புரியல?
ஒரு ஆணியா எனக்கு புரிய தேவையில்ல, பேசாம கிளம்பு.
என்ன மாமா, நீ ஒரு வயசு பையன் தானே, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு பக்கத்துல வந்திருக்கேன், பாக்குற மாதிரியே இருக்கேடா.
சரி என்னடி பேசிட்டு இருக்க? நான் வயசு பையனா இல்லையான்னு உன்கிட்ட ப்ரூஃப் பண்ண தேவையில்லை, மரியாதையா இங்கிருந்து போடி. சரி நான் தான் சொல்றேன்ல, என்ன நீ டார்ச்சர் பண்றேன்னு உனக்கு அசிங்கமாவே இல்லையா?
உன்கிட்ட என்ன மாமா எனக்கு அசிங்கம்? உனக்காக ஆசை ஆசையா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன், கொஞ்சம் குடிச்சுதான் பாரேன்.
ஹோ மேடம், காஃபி கொண்டு வந்திருக்கீங்களா? தந்து தோலை.
அதையே கொஞ்சம் சிரிச்சுட்டு சொல்லலாம்ல. என்ன மாமா, இப்போ நான் போட்ட காஃபியே கேக்குறல்ல, அப்புறம் என்னையே கேட்பேன். ஐயோ எரியுதே.
எரிதா? நல்லா எரியட்டும்டி. இனி என் பக்கத்துல வருவ? வரவே கூடாது. வரும்போது இது ஞாபகத்துல இருக்கும். வாடி என் வெள்ளை தக்காளி, எவ்வளவு திமிரா நிக்கிற பாரு.
Good morning sir.
Good morning. ஏய் உனக்கு என்ன குட் மார்னிங் சொல்ல தெரியாதா?
குட் மார்னிங் சொல்ல இது என்ன ஸ்கூலா?
என் ஆஃபீஸ்ல எனக்கு மரியாதை தரணும், இல்லைன்னா உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கடுமையா இருக்கும்.
ஓ, என்னால யாருக்கும் மரியாதைலாம் தர முடியாது. நான் ஒன்றும் உங்ககிட்ட வேலை தாங்கன்னு கேட்கலையே, நீங்க தான் கொடுத்துட்டு இப்போ மரியாதையெல்லாம் எதுக்கு எதிர்பார்க்குறீங்க?
ஓ அப்போ உன்னால குட் மார்னிங் சொல்ல முடியாது.
<laughs> அதான் சொல்லிட்டேனே, சொல்ல முடியாது.
சரி அப்பவும் சாரி கேளு.
இது என்னடா வம்பா இருக்கு, குட் மார்னிங்கே சொல்ல முடியாதுன்னு சொல்றேன், இதுல சாரி வேற கேட்கணுமா? அதெல்லாம் கேட்க முடியாது.
ஏய் கேட்டுதான் ஆகணும்.
மரியாதையெல்லாம் தானா வரணும். உன்ன மாதிரி திமிரு பிடிச்சவனுக்கெல்லாம் மரியாதை தரணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை.
ஏய் நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க.
ஏன் தெரியாம? ஹிட்லர் தானே நீ?
ஏய் மரியாதையா பேசுடி.
ஐயோ, ஹிந்தி சார்கிட்டே இந்த பேச்சு பேசுறாளே.
ஏய் பிசாசு, மரியாதையா சாரி கேளு.
முடியாது, என்ன பண்ணுவ?
ஓ முடியாதா? அதையும் பாக்குறேன். இன்னைக்கு நீ ஆபீஸ்ல இருந்து போற முன்னாடி சாரி கேட்கல, என் பேரு அப்படியே இல்லடி.
பார்க்கலாம் பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். உன் பேரை ஹிட்லர்னு நீயே மாத்தி வச்சுக்கோ. ஏய் ஷாலினி, எதுக்கு நீ அவர்கிட்ட போய் வம்பு பண்ற? அவர் தான் நம்மளோட எம்டி. எனக்கும் நல்லாவே தெரியும் அந்த ஹிட்லர் தான் எம்டின்னு. தெரியுமா? அப்புறம் எதுக்குடி அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இருந்த? அவனோட மூஞ்சும் முகரையும், அந்த மூஞ்சில ஏதாவது சிரிப்பு இருக்கா பாரு. எப்ப பார்த்தாலும் மூஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு அந்த மூஞ்சிலே எழுதி ஒட்டி இருக்கு திமிரு பிடிச்சவன். ஒரு கேர்ளுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு கூட தெரியல, அவனுக்கு போய் மரியாதை எதுக்கு? நோவே, அவனுக்கெல்லாம் என்கிட்ட இருந்து மரியாதை எப்பவும் கிடைக்காது. ஏய் ஷாலினி, அவரை பார்க்கும்போதே டெரரான ஆளு மாதிரி இருக்காரு. அவர்கிட்ட எல்லாம் நம்ம வம்பு பண்ணோம்னு வச்சுக்கோ, நம்மளே வேலையில இருந்து தூக்கிடுவாரு. குட் மார்னிங் தானே சொல்ல சொன்னாரு, அதை சொல்லிட்டா வேலையே முடிஞ்சு. அதுக்கு போய் ஏண்டி இப்படி எல்லாம் பேசுற?
சந்தோஷம், அப்படியே வேலையில இருந்து தூக்கட்டும். நான் ஒன்றும் அவன்கிட்ட வேலை வேணும்னு கேட்கவே இல்லை. உனக்கு ஒன்று தெரியுமா, நான் என்ன பண்ணாலும் அவன் என்னை வேலையில இருந்து தூக்கவே மாட்டான். ஏன்னா அவன் இந்த வேலைக்கு என்னை எடுத்தது ஏதோ ஒரு பெரிய பிளானோட தான். அது மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. என்னடி சொல்ற, பெரிய பிளானா? அப்போ உனக்கு இவரை முன்னாடியே தெரியுமா? ம், தெரியும் தெரியும். அவன் நான் எப்ப பார்த்தாலும் ரெண்டு பேரும் மோதலோட தான் பார்த்துக்கிட்டோம். எம்மாடி, என்னடி இது இவ்வளோ நடந்திருக்கு? ஆனாலும் அவர் உனக்கு வேலை தந்திருக்காருன்னா யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏதோ பெரிய பிளான் பண்ணிருப்பாரு போல. Be careful D. B கேர்ஃபுல்னு அவன்கிட்ட தான் சொல்லணும். இந்த ஷாலு யாரு, அவனை தலை தெரிச்சு ஓட வைக்கிறேன்னா இல்லையான்னு பாரு. இனிமே இந்த ஆபீஸ்ல தானே நீயும் இருக்க போற, பார்த்துட்டே இரு, உனக்கே எல்லாம் புரியும். ஐயோ அம்மா தாயே, நான் இல்லம்மா, ஆளை விட்டுடு, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. இந்த கம்பெனில தரக்கூடிய சேலரி வச்சுதான் நான் என் குடும்பத்தையே ஓட்டணும். சரி லூசு, நீ எல்லாம் அவன்கிட்ட எதுவும் பேச தேவையில்ல, நடக்கிறத மட்டும் பார்த்துட்டு.
திமிரு பிடிச்சவ, கொஞ்சம் கூட ரெஸ்பெக்ட் தராம எப்படி நின்னுட்டு இருக்கா. ஏய், நான் நினைச்ச உன்னை வேலையில இருந்தே தூக்க ஒரு செகண்ட் ஆகாதுடி. ஆனா உன்னை வேலையில இருந்து தூக்குறதுக்காகலாம் வேலை தரல. நான் ஒண்ணு பண்ற டார்ச்சர்ல வேலையே வேணான்னு நீயே வேலையை விட்டுட்டு தொலை தெறிக்க ஓடுவ. அது என்ன சொன்ன? சாரி கேட்க முடியாதா? உன்னை எனக்கு எப்படி சாரி கேட்க வைக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இந்த அபி யாருன்னு நினைச்ச? என்ன பண்ணலாம்? அவளை எப்படியாவது என்கிட்ட சாரி கேட்க வைக்கணுமே.
அப்பாடி, நேத்தே மாதிரி இன்னைக்கு நேரமே வந்தாச்சு. எப்படியாவது அந்த சீனியர் கண்ணில் சிக்காம போயிடணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனை ஆயிடும். நேற்று வேற ஏதோ ஒரு தைரியத்துல அவருக்கு குட் மார்னிங் அண்ட் பாய் கூட சொல்லல. இன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட சிக்கினே சும்மாவே விட மாட்டார். நல்ல நேரம் சீனியர் இங்க எங்கேயும் இல்லை, மெதுவா எஸ் ஆகிடுவோம். அச்சோ சீனியர் சௌமி, இன்னைக்கு நீ நல்லா மாட்டிக்கிட்டடி. என்ன பண்ணுவார்னே தெரியலையே. அவரோட பார்வை வேற ரொம்ப பயங்கரமா இருக்கு. இப்போ என்ன பண்றது? ஐயோ கிட்ட வராரே கிட்ட வராரே, கையெல்லாம் வேற நடுங்குது. சே, நீ யாரு? ஷாலோட தங்கச்சி. நீ ஏன் இப்படி பயந்தா நல்லாவா இருக்கும்? கொஞ்சம் அந்த சீனியரா முறைச்சு பாரு. அடைச்சி ஒழுங்கா முறைக்க வேற வர மாட்டேங்குது.
ஏய் அழகி, என்ன என் கண்ணிலே சிக்காம மறைஞ்சு மறைஞ்சு போற மாதிரி இருக்கு?
அது அது வந்து
சொல்லுமா, எதுக்கு பயப்படுற? நானும் உன்னை போல ஒரு மனுஷன்தான். என் மூஞ்ச பார்த்தா பயப்படுற மாதிரியா இருக்கு?
ஆமா. இல்லை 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 இல்லை, சும்மா சொன்னேன்.
என்ன சொன்ன? ஆமாவா? அப்போ என் மூஞ்சி பார்த்தா உனக்கு பேய் மாதிரி இருக்கா?
அச்சோ அதெல்லாம் இல்லை சீனியர், பயத்துல பேச்சே வரல, அதான் ஏதோ சொல்லி சொதப்பிட்டேன்.
சரி சரி, அப்போ இப்போ சொல்லு, என் மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லு.
உங்களுக்கு என்ன குறை சீனியர்? நீங்க சும்மா ஹேண்ட்ஸமா அழகா இருக்கீங்க.
ஓ, நான் அழகா இருக்கேனா? அப்போ நீ என்ன சைட் அடிக்கிற அப்படிதானே?
ஐயோ இல்லை சீனியர், நான் உங்களை சைட்டெல்லாம் அடிக்கவே இல்லை.
ஏன் சைட் அடிக்கல? இவ்வளோ அழகான பையன் டெய்லி உன் முன்னாடி வந்து நிற்கிறேன், என்ன சைட் அடிக்கணும்னு உனக்கு தோணலையா? சரி இங்க பாரு, இனிமே நீ என்ன டெய்லி சைட் அடிக்கணும், புரியுதா?
என்ன சீனியர் சொல்றீங்க? நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது, நான் நல்ல குடும்பத்தில் பிறந்த பொண்ணு.
ஏ அழகி, இப்படி மூஞ்சி வச்சு என்ன கொல்றியடி. டேய் அரவிந்த், சிரிக்காத, அப்படியே டென்ஷனாவே மூஞ்சி வச்சுக்கோ.
சீனியர் நான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் இல்லை சீனியர், என்னை விட்டுருங்க ப்ளீஸ்.
இப்ப எதுக்கு அழுற? முதல்ல அழுகை நிறுத்து, நிறுத்துன்னு சொல்றேன்ல. இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இப்படி அழுதுட்டு இருக்க? ஓ, இப்போ என் மேல இருந்த பயம் போச்சு, நான் என்ன சொன்னாலும் கேட்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டல.
அப்படியெல்லாம் இல்லை சீனியர்.
அப்போ எதுக்கு என்ன நேற்று பார்க்க வரல?
அது நீங்கள் என்ன ஹக் பண்ண சொன்னீங்க தானே, அதான் எனக்கு பயமாக இருந்துச்சு, அதான் உங்கள் முன்னாடி வராமல் போயிட்டேன்.
ச்சே, என்ன அழகா இருக்கா. இவ்வளோ வருஷத்துல இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லடி. அதுவும் குழந்த மாதிரி உன் பேச்சு, சான்ஸே இல்லை.
ஹலோ சீனியர், இவருக்கு என்னாச்சு? நம்மளையும் அப்படி பார்க்குறாரு சீனியர்.
ஆ ம் சொல்லு. நேற்று எதுக்கு என்ன பார்க்க வரல?
அதுதான் சொன்னேனே சீனியர், நீங்கள் ஹக் பண்ண சொன்னீங்களா, அதான் பயந்து உங்க முன்னாடி வரல.
அப்போ நீ என்ன ஹக் பண்ண மாட்ட. சரி ஓகே விடு. ஹோ, நம்பர் கொடு.
நம்பரா?
ஆமா நம்பர் தான், ஏன் கொடுக்க முடியாதோ?
என் நம்பர் எதுக்கு உங்களுக்கு?
ஆ, லவ் பண்ண கேட்குற பாரு கேள்வி. இப்போ நம்பர் தரியா இல்லை நான் உன்னை ஹேக் பண்ணட்டுமா?
ஐயோ என்ன பண்ணுறது, பயமாக வேற இருக்கே. நோ வேணாம் சீனியர், என்னை ஹக் பண்ணிடாதீங்க, யாராவது பார்த்தா பெரிய பிரச்சனை வரும். நான் நம்பரே தரேன்.
ம், குட் கேர்ள். உன் ஃபோன் எப்பவும் ஆனில் தான் இருக்கணும். நான் அடிக்கடி கால் பண்ணுவேன். நான் கால் பண்ணுற டைம் நீ ஆன்சர் பண்ணலைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் பனிஷ்மெண்ட் தான்.
இல்லை இல்லை வேணாம் சீனியர், நான் ஆன்சர் பண்ணுவேன். அப்போ நான் போட்டுமா?
<laughs> ம் போ.
ஏய் சௌமி, என்னடி ஒரு மாதிரி இருக்க? ஏதாவது பிரச்சனையா என்ன?
ஒரு சீனியர் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்றாருடி, ரொம்பவும் பயமா இருக்கு. சீனியரா? யார் அது? எந்த சீனியர்? அவர் நேம் எல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா ரொம்ப ஹேண்ட்ஸமா அழகா இருப்பாரு. அவர் தான் இந்த காலேஜோட ஹீரோவா. ஓ, பேரெல்லாம் தெரியாது, ஆனா ஹேண்ட்ஸமா இருப்பானா? சரி சரி, அதை விடு. அந்த சீனியர் ஒன்று என்ன பண்ணா? அது வந்து சொல்றேன் கேளு. என்னடி அந்த சீனியர் உன்னை இப்படி மிரட்டியிருக்கான், நீ என்னடானா அவன் சொல்ற எல்லாத்துக்கும் தலையாட்டி வச்சிருக்க. லூசா உனக்கு? ஏன் இவ்வளோ பயந்தங்குள்ளியா இருக்க? நான் என்ன பண்ணடி, அவரை பார்த்தாலே உடம்பெல்லாம் அப்படியே நடுங்குது. இல்லாத தைரியத்தை நான் எங்கிருந்து வர வைக்க? அது சரி, அவன் எவன்னு சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இல்லை இல்லை வேணாம், நீ ஒன்றும் பண்ணாத. ஐயோ முடியல. ஏய் அனு, என்னடி சாப்பிட கூட வராம இப்படி என்ன திங்க் பண்ணிட்டு இருக்க? சரி விடுடி, நான் இப்ப சாப்பிட்ற மூட்லயே இல்லை. ஏண்டி? அந்த அபி ஒவ்வொரு நாளும் என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்காண்டி. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனா அவனை என் வழிக்கு கொண்டு வரவே முடியல. எரிச்சலா இருக்குடி. சரி நான் தான் அப்பவே சொன்னேன்லாடி, அவன் சரிப்பட்டு வரமாட்டான், பேசாம விட்டுரு, விட்டுட்டு உன் வேலையை பாரு. ஏய் என்ன சொன்ன? விடவா? விடுறதுக்காடி இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சின்ன வயசுல இருந்து அவன் மேல ஆசை வச்சிருக்கேன். எனக்கு கோடிக்கணக்கான சொத்து இருக்கு. இருந்தாலும் அது எல்லாத்தையும் விட்டுட்டு இங்க இந்த ஆபீஸ்ல மந்த்லி சேலரிக்கு வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா காசுக்காக நினைச்சியா? என் அபிக்காகடி. அவன் எனக்கு மட்டும்தான். என் வாழ்க்கைக்கு குறுக்கா யார் வந்தாலும் அவங்கள சும்மாவே விட மாட்டேன். ஏய் சாரிடி அனு, இனிமே இப்படி பேசுனேன்னு வை, அதுக்கப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
<laughs> இப்ப மட்டும் என்ன நீ மனுஷியாவே இருக்க? பேய் பிசாசு மாதிரி தானே இருக்க.
டேய் உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையாடா? எப்போ பார்த்தாலும் நான் போற இடத்துக்கே வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க.
நான் என்ன பண்ண, உன் மூஞ்சவே பார்க்க கூடாதுன்னு தான் நானும் நினைக்கிறேன். ஆனா எங்க போனாலும் நீ தான் என் கண்ணுல சிக்கிற. கண்ணுல சிக்கிறவன சும்மா விட்டுட்டு போனா நல்லா இருக்குமா? அதுதான் உன்கிட்டயே வரேன்.
டேய் வேணாம், நானே கடுப்புல இருக்கேன், போயிடு பேசாம.
<laughs> ஆனா நான் ஜாலி மூட்ல இருக்கேன். ஜாலி மூட்ல இருக்கும்போது யாரையாவது கலாய்க்கணும்னு தோணுதே.
போய் வேற யாரையாவது கலாச்சுக்கோ.
முடியாதே, என் மனசு சொல்லுது உன்னைதான் கலாய்க்கணும்னு. சரி, சாப்பிட்டியா குட்டப்பாவாடை?
டேய் சும்மா சும்மா அப்படி சொல்லாத, அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற.
ஏன் குட்டப்பாவாடையா மாத்த போறியா என்ன?
ஓ காட், சரியான ஹிம்சையா இருக்கான். ச்சே, எங்க போனாலும் நிம்மதி இல்லை.
இவளோட இந்த குட்டப்பாவாடைக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணுமே. பண்ணலாம் பண்ணலாம், நேரம் வரட்டும்.
ஐயோ சாரிங்க, தெரியாம அடிச்சிட்டேன். I am really really sorry. You you
<laughs> Yeah, it's me.
ஏய், என்ன சாரி கேட்க வைக்கிறதுக்காக தானே ஃப்ராடு வேலை பார்த்தேன்.
ஹலோ, வெயிட் வெயிட், நான் ஒன்றும் இவ்வளோ சீப்பான பிளான்லாம் பண்ண மாட்டேன். நீயா வந்து என் மேல மோதின பாத்தியா? அந்த கடவுளே உன்னை என்கிட்ட சாரி கேட்க வச்சுட்டான்.
ஏய் சும்மா நடிக்காத, இதெல்லாம் உன் வேலை தான். நான் கேண்டீனுக்கு வரதை தெரிஞ்சுக்கிட்டு என் முன்னால் வந்து நின்று என் மேலே மோதி என்னையே சாரி கேட்க வச்சுட்டல.
ஓ, இவங்க பெரிய அழகு ராணி, இவங்க மேல நாங்களே வேணும்னே பிளான் பண்ணி மோத வைக்கணுமா? சே, ஓ மூஞ்சும் முகரையும் 1 செகண்ட் கூட இந்த மூஞ்ச பார்த்துட்டு இருக்க முடியல, கன்றாவியா இருக்கு.
டேய் யார் மூஞ்சிடா கன்றாவியா இருக்கு? ஹோ மூஞ்சி தான் ஹிஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே இருக்கு. உன் கேவலமான மூஞ்ச வச்சுட்டு ஏன் மூஞ்சியே கன்றாவின்னு சொல்றியா?
ஓ மூஞ்ச போய் ஒரு 5 நிமிஷம் கண்ணாடியில பாரு, நீயே பயந்து ஓடுவ, அவ்வளோ கேவலமா இருக்கு பிசாசு.
டேய் வேணாம், மரியாதையா பேசு, அதுக்கப்புறம் நான் கேவலமா பேசிடுவேன்.
நீ எப்ப நல்ல வார்த்தை பேசுன? எப்பவும் பஜாரி போல தானே பேசுவ. ஒரு பொண்ணா அடக்க ஒடுக்கமா இருக்க தெரியாது, வந்துட்டா பேச.
ஹோ, நீ மட்டும் என்னவா ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடந்துக்கணும்னு தெரியாம தானே பேசிட்டு இருக்க. ஆம்பளைனா ஒரு பொண்ணுக்கு எப்படி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு கத்துக்க, அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ண வராத.
ஆம்பளைங்கன்னா பொண்ணுங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமா? ச்சே, பொண்ணுங்கனால எனக்கு பிடிக்காது, அதுல ரெஸ்பெக்ட் வேற. அதெல்லாம் நீ எதிரே பார்க்காத.
டேய் மரியாதை அங்கிருந்து போயிரு, இல்லைன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
போடி, என்ன சொன்ன என்ன சொன்ன? நீ என்கிட்ட சாரி கேட்க முடியாது தானே சொன்ன? பாத்தியா இப்போ எப்படி சாரி கேட்க வச்சேன்னு? இந்த அபி நினைச்சா அதை நடத்தி காட்டாம விடவே மாட்டான்.
சரி லூசு, நீ ஃப்ராடு வேலை பண்ணி சாரி கேட்க வச்சதுக்கு நான் என்ன பண்ண? இந்த சாரியெல்லாம் கணக்குலயே வராது.
சாரி கேட்டுட்டு அதை உன்னால ஒத்துக்க முடியாதுல்ல. தோத்தவங்க எப்போ நான் தோத்துட்டேன்னு அந்த தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க தான். இனிமேலாவது வாழை சுருட்டி வச்சுட்டு இரு. என்கிட்டயே மோதணும்னு நினைச்ச அதுக்கப்புறம் நீ தாங்க மாட்ட.
You bloody idiot, நான் தோத்துட்டேனா? நோ நோ நோ, இந்த ஷாலு எப்பவும் தோக்க மாட்டான். உன்னை சும்மாவே விட மாட்டேன். உன்னை என்ன பண்றேன்னு பாரு. என்ன ஹீரோ சார் இதெல்லாம்? பொண்ணுங்களே பிடிக்காதுன்னு சொன்னீங்க, இப்போ பாட்டு பாடுற ரேஞ்சுக்கு போயிட்டீங்க.
கட்டழகு கட்டழகு கண்ணு பட கூடுமே, எட்டீரு எட்டீரு இன்னும் வெகு தூரமே.
பாசத்தோட காட்டு நீ தேக்கு மர ஜன்னல் நீ தேவலோ.